ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அணியுடைய தேர்வுக்குழு மீது தற்போது தன்னுடைய முழு அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க KL rahul. KL rahul தற்போது இந்த அளவுக்கு ஓப்பனாக பேசியிருப்பது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே தற்போது நிறைய நியாயமான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அனைவரும் இவருக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்திய அணி தற்போது இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்க இருக்காங்க. இதற்காக தற்போது பார்த்திங்கன்னா இந்திய அணியை தற்போது சமீபத்தில் அறிவித்தாங்க. இதில் சுப்மன் கில் கேப்டனாக இருக்காங்க. அதே போல் ரிஷப் பண்ட் வைஸ் கேப்டனாக இருக்காங்க. இவங்களுடைய தலைமையில் தற்போது KL rahul, Ravindra Jadeja, Jasprit Bumrah உள்ளிட்ட மூத்த வீரர்கள் விளையாட இருக்காங்க. தற்போது KL rahul அணி நிர்வாகத்தின் வேண்டுகோளின்படி எந்த இடத்திலும் பேட்டிங் செய்து வராங்க. ஒவ்வொரு இடத்திலும் பேட்டிங் செய்யும் போது தனது திறமையை அவங்க நிரூபிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் அடுத்த தொடருக்கு அவரை தேர்வு செய்வாங்களா அப்படி இல்லையா அப்படின்ற ஒரு நிச்சயமற்ற சூழல் தான் நிலவுது. இது குறித்து அவங்க பார்த்திங்கன்னா இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஸ்கை ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு இவங்க பேட்டி எடுத்து தன்னுடைய மனக்குமுறலை வெளியெடுத்திருக்காங்க. இது பற்றி அவங்க பேசியது என்ன அப்படின்னா, நான் ஒவ்வொரு தொடரில் ஒவ்வொரு முறையுமே சிறப்பாக விளையாடிவிட்டு ஓய்வு எடுக்கும் போதும் அடுத்த 4 அல்லது 5 மாதத்திற்கு பிறகு மீண்டும் அணிக்கு திரும்பும்போது என்ன மாதிரியான கேள்விகளை எதிர்கொள்கிறேன் அப்படின்னா, நான் பிளேயிங் லெவலில் இடம் பெறுவேனா, இந்த அணிக்கு தற்போது நான் பொருந்துவேனா அப்படின்னு என்னை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. அது அப்படி நடக்கும்போது எனக்கு நான் இன்னும் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு எனக்குள்ள நானே கேள்வி கேட்கணும் போல தோணுது. என்ன எந்த இடத்தில் விளையாட சொல்கிறாங்களோ அந்த இடத்துல நான் சிறப்பாகவே விளையாடுறேன். என்னுடைய நம்பிக்கையோடு இந்த இடத்துல நான் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்கேன். ஒவ்வொரு முறையும் என்னை நிரூபித்து எனக்கு எந்த ஒரு பலனுமே கிடைக்கவில்லை. அதுதான் எனக்கு ஒரு விளையாட்டு வீரராக மிகப்பெரிய ஒரு சோர்வை வந்து ஏற்படுத்துது. இருந்தாலுமே ஒரு விளையாட்டு வீரர் இதையெல்லாம் கடந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டு தற்போது தொடர்ந்து விளையாடிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சர்வதேச வீரர்கள் அனைவருமே இதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா இதே போல் உறுதியோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிவு எடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர்கள் இதற்கு முன்பாக அந்த தொடரில் எப்படி விளையாண்டாங்க அப்படிங்கிறத அவங்க மறந்து விடுறாங்க. அதுதான் எனக்கு மிகவும் சவாலாக இருக்குது. அடுத்த ஒரு நாள் தொடர் இன்னும் 5 மாதங்கள் கழித்து வரும். ஏன் அப்படின்னா இந்த இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் ரொம்பவே நீளமானது. அப்போது நிச்சயம் 2027 உலகக்கோப்பை அல்லது அதற்கு அடுத்த உலகக்கோப்பையில் விளையாட வகையில் வீரர்களை வந்து தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க தேர்வுக்குழுவில் சொல்லுவாங்க. ஆனால் இது எனக்கு சவாலாக இல்லை. ஒவ்வொரு cricket வீரரும் இதை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு விஷயந்தான் அப்படின்னும் இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது எதற்குமே நான் வந்து தயாராக இருக்கேன். இது மாதிரியான விஷயங்கள் தற்போது எனக்கு பழகிருச்சு அப்படின்னு இவங்க பேசியிருக்காங்க. மேலும் தேர்வுக்குழுவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலுமே ஒவ்வொரு தொடருக்குமே என்னை எடுப்பதற்கு யோசிக்கிறாங்க. இதுதான் எனக்கு ஏன் அப்படிங்கிறது புரியலை அப்படின்னு தற்போது தன்னுடைய மனக்குமுறலை ரொம்பவே ஓப்பனாக பேசியிருக்காங்க KL rahul. அதே போல் இந்திய டெஸ்ட் அணிக்கான கேப்டன்ஷிப் பதவி இவங்களுக்கு கொடுக்காதது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. அதையெல்லாம் தான் தற்போது இவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.